ஆரம்ப காலகட்டத்தில் நம் மாதவனுக்கு ஜோடியாக இரண்டு என்ற திரைப்படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாவுக்குள்ள அறிமுகமானாங்க அனுஷ்கா. இந்த படத்துல அந்த அளவுக்கு இவங்களுக்கு காட்சிகள் அமைக்கப்படாவிட்டாலும் மொபைலா அப்படின்ற ஒரே ஒரு சாங் போதும் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் தன் பக்கம் இழுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் கிடைத்து கொண்டே இருந்துச்சு. தொடர்ந்து விஜய், சூர்யா, விக்ரம் போன்ற முன்னணி நடிகர்களுடன் போட்டி போட்டு நடிச்சிட்டு இருந்தாங்க நம்ம அனுஷ்கா. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்திருந்தாங்க. பின்பு தெலுங்குலையும் இவங்களுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் வந்துச்சு. தமிழ், தெலுங்கு ரெண்டு மொழியிலுமே முன்னணி நடிகையாக வந்தாங்க. ரொம்பவே ஃபேமஸான நடிகையாகவும் மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆர்யா கூட ஒரு படத்துல சேர்ந்து நடிக்க இருந்த இவங்க அந்த படத்துல இவங்களுடைய கேரக்டருக்காக இவங்களுடைய உடல் எடையை அதிக அளவுல இவங்களே கூட்டிட்டாங்க. பின்பு எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அந்த உடல் எடையை பழைய உடல் எடைக்கு நிகராக கொண்டு வர முடியவே இல்லை. பாகுபலி படத்துல வந்துட்டு இவங்க பயங்கரமா புகழ் பெற்றாங்க. இருந்தாலும் பாகுபலியுடைய இரண்டாம் பாகத்துல இவங்களை ஒல்லியா காட்டுறது மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு அப்படின்னு இயக்குனர் வந்துட்டு வெளிப்படையாவே சொல்லியிருந்தாரு. அதன் பின்பு இவங்களை தமிழ்ல ஒரு நிகழ்ச்சியில ஆண்டி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு தமிழ் படங்களையும் நடிக்கிறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. தொடர்ந்து தெலுங்கு பக்கம் மட்டுமே அதிகமாக நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய தெலுங்கு படங்கள் தான் தமிழ்ல டப் செய்து பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, தற்போது இவங்களுக்கு வயது முப்பத்தி ஐந்து, இன்னும் திருமணமாகல. அதனால இவங்களுக்கு வரன் அதிக அளவுல பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில மீண்டும் இவங்களுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. சரி, கொஞ்ச நாளைக்கு மறுபடியும் படங்கள் நடிக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் தன்னுடைய உடல் எடை பல வருடங்களாக மிக அதிக அளவில் இருப்பதனால ஒரு வருட காலமாக பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணி தற்போது பயங்கர ஒல்லியா பல்லி மாதிரி ஆகி வந்துட்டு இருக்காங்க. அந்த புகைப்படத்தை இவங்க சமூக வலைதளத்தில் தற்போது வெளியிட்டிருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்த எல்லாருமே வந்துட்டு அனுஷ்கா மேடம் பயங்கர ஹார்ட் ஒர்க்கு, உங்களுடைய போட்டோவை பார்த்தாலே நல்லாவே தெரியுது, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எல்லாமே வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, மறுபடியும் அனுஷ்காவை ஒல்லியா பார்க்கறதுக்கு அவங்க ரசிகர்கள் எல்லாமே பயங்கரமா வந்துட்டு குதூகலமாயிட்டாங்க. இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கோம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.